மதுரை அவனியாபுரத்தில் இன்று அதிகாலை ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. இது குறித்து நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், இன்று அதிகாலையில நடைபெற்ற ஜல்லிக்கட்டு பற்றி சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது அல ஜல்லிக்கட்டுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூரில், அதுவும் போலீசாரின் கடும் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள அலங்காநல்லூர் கிராமத்திலே இன்று காலை ஆறரை மணி அளவில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டை வந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை பேரவையை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து நடத்தினர். இதில் மூன்று ஜல்லிக்கட்டு மாடுகள் வந்து அவிழ்த்து விடப்பட்டது. இதற்காக முறையாக வாடிவாசல் அமைக்கப்பட்டு அந்த வாடிவாசல் மூலியமாக இன்று அந்த காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. அந்த காளைகளை அடக்குவதற்காக கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் கூடினர். மேலும் இந்த தகவல் தெரிந்து அலங்காநல்லூர் கிராமத்து மக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து சூழ்ந்தனர். மேலும் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினரும் விரைந்து வந்து ஜல்லிக்கட்டு நடந்ததை வந்து தடுத்து நிறுத்தினர் ராஜலட்சுமி. அதாவது கிட்டத்தட்ட இந்த அலங்காநல்லூர் கிராமத்தில் முன்னூறு போலீசார் குவிக்கப்பட்டு கடுமையான பாதுகாப்பு வலயத்தில் இருந்து வந்த சூழ்நிலையில் அலங்காநல்லூரிலே இன்று ஜல்லிக்கட்டு நடந்தது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
வினோத், இன்னைக்கு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு தொடர்பாக காவல்துறையினர் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
நிச்சயமாக ராஜலட்சுமி. இன்று ஜல்லிக்கட்டு அந்த இன்று காலை சரியாக ஆறரை மணி அளவில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் வந்து துவங்கியது. இதற்கான ஏற்பாடுகள் வந்து இன்று அதிகாலை நான்கு மணி முதலே வந்து அந்த கொங்கு இளைஞர் பேரவையை சேர்ந்தவர்கள் வந்து செய்து கொண்டிருந்தனர். ஆறரை மணி அளவில் தொடங்கிய இந்த ஜல்லிக்கட்டை கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து அதாவது ஒரு இருபது இருபது நிமிடங்கள் வந்து நடந்தது. சரியாக ஆறு ஐம்பது மணிக்கு இந்த பகுதிக்கு வந்த தகவல் இருந்து வந்த போலீசார் வந்து இந்த ஜல்லிக்கட்டை தடுத்து நிறுத்தி இந்த ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டை நடத்திய கொங்கு இளைஞர் பேரவையை சேர்ந்த இருவரை வந்து கைது செய்து அழைத்து சென்றனர். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும், நான் நின்று கொண்டிருக்கும் இந்த பகுதியில் தான் வந்து அந்த ஜல்லிக்கட்டு வந்து இன்று காலை நடத்தப்பட்டது. மேலும் வந்து போலீசார் வந்து கை கைது செய்து அழைத்து செல்லப்பட்டவர்களை வந்து அலங்காநல்லூர் காவல் நிலையத்தில் வந்து வைத்துள்ளனர். மேலும் அந்த அந்த மாட்டின் உரிமையாளர்களிடம் வந்து போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராஜலட்சுமி.
வினோத், மதுரையில வேறு எந்தெந்த பகுதியில ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது?
நிச்சயமாக அதாவது இன்று காணும் பொங்கலை ஒட்டி, அதாவது மாட்டுப் பொங்கலை ஒட்டி பல இடங்களில், அதாவது ஜல்லிக்கட்டுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த தென் மாவட்டங்களில், குறிப்பாக மதுரை சுற்றியுள்ள பல இடங்களில் கடந்த மூன்று நாட்களாக அந்தந்த பகுதி மக்களை, கிராம மக்களை, மேலும் அந்தந்த பகுதியில் உள்ள இளைஞர்களை சேர்ந்து பல இடங்களில் வந்து ஜல்லிக்கட்டை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இன்று வந்து மதுரையில் இன்று காலை முடக்கத்தான் என்ற பகுதியில் வந்து தற்பொழுது ஜல்லிக்கட்டு நடந்து வருகின்றது. அதே போல இங்கே அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு நடந்து முடிந்து விட்டது. மேலும் வாடிப்பட்டி உள்ளிட்ட இடங் வாடிப்பட்டி, திருமங்கலம் உள்ளிட்ட இடங்களிலும் தற்பொழுது ஜல் ஜல்லிக்கட்டு நடந்து வருகின்றது. மேலும் இன்றைய தினமானது பல இடங்களில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக அந்தந்த பகுதி மக்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கின்றனர். ராஜலட்சுமி.
வினோத், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.